செய்திகள் வாசிப்பவர் செல்வம். வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் சார்பில் கள்ளச்சாராயத்தினை குடிப்பதினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரச்சாரங்களை வீடு வீடாக சென்று வழங்கிய கிராம மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய பேரணியை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி.சி.சேகர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் புகையிலைகளால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் இருந்து துவங்கிய இந்த பேரணி பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான பி.சி.சேகர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவங்கி வைத்தார். அப்போது போதை அது சாவின் பாதை, புகையிலை அது நமக்கு பகையிலை, புகைப்பதினால் அழகான வாழ்க்கையை பகைக்காதே, போதையினால் உன் குடும்பம் வீதியில் என்பதை மறவாதே உள்ளிட்ட பதகைகளை மாற்றிய போதையை ஒழிப்போம் உள்ளிட்ட விழிப்புணர்வு வசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வின் போது போதையினால் ஏற்படும் பாதிப்பு மற்றும் அதன் விளைவுகள் குறித்து துண்டு பிரச்சாரங்களை வீடு வீடாக சென்று கிராம மக்களிடம் வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். இந்த போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி வெண்ணம்பள்ளி மற்றும் அதன் சுற்றியுள்ள எம்டிவி நகர் மற்றும் அதன் பல்வேறு பகுதி வழியாக சென்று மீண்டும் பள்ளியை சென்றடைந்தது. இப்பேரணியானது பள்ளியின் கிராம கல்வி குழு தலைவர் திருமதி திம்மி மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் கிராம மக்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.